அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தினுடைய அன்ன அபிஷேகம் 2025 எப்போது, இந்த நாளில் என்ன செய்தால் மகா புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வருடத்தில் சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக உயர்வான அபிஷேகங்களில் ஒன்று தான் இந்த அன்ன அபிஷேகம். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அன்ன அபிஷேகத்தை தாங்க ஒரு முறை தரிசனம் செய்தாலே பல கோடி முறை சிவ தரிசனம் செய்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். ஐப்பசி அன்னபிஷேகத்தின் சிறப்பு மற்றும் இந்த நாளில் என்ன செய்தால் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று அனைத்து சிவ ஆலயங்களில் நடைபெறும் அன்னாபிஷேகம் ஆகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும் தான். ஆனால் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வர பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபாடு மிக மிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. சுத்தமான பச்சரிசியை குலைவாக வடித்து அதை நன்கு ஆற வைத்து பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதையும் போர்த்தி விடுவாங்க. அதோட காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகமும் செய்வாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அபிஷேகத்துக்கு தான் மகா அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னாபிஷேகம் அன்று சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். இதனால் ஒரு அன்னபிஷேகம் தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் கிடைக்கும். அதோடு அவரின் தலைமுறைக்கு அன்னம் தரித்திரம் என்பது ஏற்படாது. நீங்களும் அன்றைய நாள் சிவபெருமானை கும்பிட்டு அவர்களுடைய பரிபூர்ண அருளை பெறுங்க. சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்துக்கு ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருள்களால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியம். கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமைகளில் செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அப்படிதாங்க இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஈசன் உலக உயிர்கள் அனைத்திற்கும் படியளந்த தினமாக இந்த நாளை சொல்கிறாங்க. இறைவன் அனைத்து பொருளிலும் பரிபிரம்மனாக நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்ததற்காகவே இந்த அபிஷேகம் நடைபெறுகிறது. இத்தகைய ஐப்பசி மாத மகா அன்னாபிஷேகம் இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதியன்று, அதாவது புதன்கிழமையில் வருகிறது. நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அன்றைய தினம் காலை 10:14 வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பெரும்பாலான அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்திலேயே நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் உண்டு. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாபிஷேகம் நடத்துவது மிக மிக விசேஷமானதாகும். பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நம்ம நடத்துவோங்க. பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கையும் அமையும், முக்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிக மிக பெரிய புண்ணியமாகவே கருதப்படுகிறதுங்க. கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.